தலை சுத்தல் பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒரு சில பேருக்கு வந்து கழுத்தை திருப்பும் பொழுதோ இல்லை உட்கார்ந்த இடத்துல இருந்து எழுந்திருக்கும் போதோ இல்லை திரும்பி பார்க்கும் போதோ தலை சுத்துற மாதிரி தெரியும். தலை சுத்துறதுன்னா என்ன, எல்லாமே சுத்துற மாதிரி தெரியும். அவங்களோட பொசிஷன் என்னன்றதை அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. டக்குன்னு கீழே விழுறதுக்கு போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நம்ம தலை சுத்தல் அப்படின்னு சொல்கிறோம். தலை சுத்தல் வந்து நிறைய விதமாக நமக்கு தெரிய வரும். ஒரு சில பேருக்கு வந்து எல்லாமே சுத்துற மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் கீழே தள்ளி விடுற மாதிரி கீழே போய் விழுறதுக்கு போவாங்க. ஸோ அது வந்து ஒரு விதமான தலை சுத்தல். இன்னும் சில பேருக்கு வந்து தலை வந்து லைட் ஹெட்டட்னஸ் சொல்லுவோம், டிசினஸ் சொல்லுவோம், கிடினஸ் சொல்லுவோம். தலை வந்து கொஞ்சம் பாரமா இருக்கிற மாதிரியே தெரியும், திடீர்னு மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விதமா இந்த தலை சுத்தல் ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இந்த தலை சுத்தலை வந்து நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும், தலை சுத்தல்னால ஏற்படக்கூடிய பயங்களை வந்து எப்படி நம்ம போக்குறது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நம்ம பதிவிடுறோம். முதல்ல நமக்கு வந்து தலை சுத்தல் வருது அப்படின்னு சொன்னா 40 வயசுலேருந்து 60 வயசு உள்ளவங்களுக்கு தான் இந்த ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். ஸோ 40 வயசுலேருந்து 60 வயசுல ஒரு லேடிஸ் வந்து உட்காந்துருக்காங்க, திடீர்னு ஏந்திரிக்கிறதுக்கு இப்படி தலையை திரும்பி பார்க்குறாங்கன்னா எல்லாமே சுத்துற மாதிரி இருக்கு, அப்படியே நம்ம பொசிஷனே என்ன பண்றோம்னு தெரியல அப்படின்னு உடனே படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இருக்கிறதுக்கு பேரு பொசிஷனல் வெர்டிகோ. அப்படின்னா கழுத்தை திருப்பும் பொழுது இந்த வெர்டிகோ வரும். இது எதனால வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நம்மளுடைய பொசிஷன், நம்மளுடைய உடம்பு வந்து இந்த நிலைமையில தான் இருக்கு, பொசிஷன்ல இருக்கு, அது வந்து பேலன்ஸ் எப்படி பண்ணுது அப்படின்ற ஒரு பிசியாலஜியை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்ன பிசியாலஜி அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய உடம்பு வந்து நேராக நிற்கிறப்போ நமக்கு மூணு விதமான இன்புட்ஸ் வந்து பிரெயினுக்கு போகுது. என்னென்ன இன்புட்ஸ் அப்படின்னா, நம்ம கண்ணு வழியா பார்க்கக்கூடிய ஒரு இன்புட். நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து நேராக நிற்கிறோமா இல்லை சாஞ்சு நிற்கிறோமா அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் இன்புட். சென்சரி இன்புட்ல ஐ தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்புட். ரெண்டாவது இன்புட் வந்து நம்மளுடைய ஜாயின்ட்ஸ். ஸோ இப்போ முட்டி நீ ஜாயிண்ட் இருக்கு, அதுக்கு கீழே ஆங்கிள் ஜாயிண்ட் இருக்கு. இந்த ஆங்கிள் ஜாயிண்ட் நீ ஜாயிண்ட்லேருந்து வர ப்ராப்ரியோசெப்ஷன் அப்படின்ற சென்சேஷன், அந்த சென்சேஷன் வந்து செரிபெல்லமுக்கு எப்பவுமே கடத்திட்டு இருக்கும். சைடில் டில்ட் ஆனிச்சு அப்படின்னு சொன்னா உடனே செரிபெல்லம் வந்து நம்ம பிரெயின் ஆக்டிவேட் பண்ணி மறுபடியும் நம்மளை நார்மல் பொசிஷனுக்கு கொண்டு வந்துடும். ஸோ இது வந்து ரெண்டாவது செகண்ட் சென்சரி இன்புட். அது வந்து முழு ஒரு நம்ம முட்டிக்குள்ள இருக்கக்கூடிய ப்ராப்ரியோசெப்ஷன் அப்படின்ற சென்சேஷன். மூணாவது சென்சேஷன் நம்ம காதுக்குள்ள இருக்க லேப்ரிந்தைன், அதாவது இன்னர் இயர், அதில் வந்து இருக்கக்கூடிய வெஸ்டிபியூல் அப்படின்னு ஒரு அப்பேரட்டஸ். அந்த அப்பேரட்டஸ்ல இருக்கக்கூடிய லிக்விட், அந்த அப்பேரட்டஸ்ல ஒரு லிக்விட் இருக்கும். அந்த லிக்விட் வந்து லைட்டா அப்படி சாஞ்சிச்சுன்னா உடனே நம்மள பொசிஷனுக்கு வந்து செரிபெல்லம் அப்படின்ற இதுக்கு வந்து இன்புட் கொடுத்து அந்த செரிபெல்லம் உடனே நம்மள ஆப்போசிட் சைடில் நம்மள டில்ட் பண்ண வச்சு. மூணு விதமான இன்புட்ஸ் வந்து இருக்கிறதுனால தான் நம்மளோட பாடி வந்து ஸ்டெடியாக இருக்க முடியுது. இதுல ஏதாவது ரெண்டு இன்புட்ஸ்ல ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நமக்கு வந்து நம்மளுடைய பொசிஷன் வந்து தப்பா நம்ம உணர்வோம். அதனால தான் நம்மளை கீழே தள்ளுறதுக்கான பொசிஷன் வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா இந்த வெஸ்டிபியூலும் இந்த கீழே இருந்து ஜாயிண்ட்லேருந்து எடுத்துட்டு வரக்கூடிய சென்சேஷன், இந்த ரெண்டு சென்சேஷன் தான் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய சென்சேஷன். கண்ணு ப்ராப்ளம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கண்ணு இப்போ கண்ணு பார்க்க முடியல அப்படின்னு சொன்னா நமக்கு அதை ஈஸியாக நம்மளால ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். எனக்கு கண்ணு தெரியல, அதனால எனக்கு என்னோட பொசிஷன் கண்டுபிடிக்க முடியல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்குவோம். ஆனால் அதாவது காதுல பிரச்சனையா இல்லை நம்மளுடைய முட்டிகள்லேருந்து வரக்கூடிய நரம்புல பிரச்சனையா அப்படின்றது தான் நமக்கு பெரிய ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு இதுக்கும் இடையில உள்ள வித்தியாசங்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அப்போ இந்த வெஸ்டிபியூல்ல ஏற்படக்கூடிய காதுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு காதில் சவுண்டு கேட்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, காதில் எனக்கு ஒயிங்கன்னு ஒரு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுகிட்டே இருந்துச்சுன்னா அது காது பிரச்சனையும் இந்த வெஸ்டிபியூலில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சேர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா காது கேட்கறதுல குறைபாடு இருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு காதில் வந்து டெஃப்னஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த காதில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். அந்த இன்ஃபெக்ஷன்னால நமக்கு தலை சுத்துறது மாதிரி தெரியலாம். ஸோ இது ரெண்டும் தான் முக்கியமான விஷயங்கள் காது சம்மந்தப்பட்டது. ஜாயின்ஸ்லேருந்து வரக்கூடிய சென்சேஷன் போயிடுச்சு அப்படின்றது எப்படி நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா, கண்ணை மூடி ஒரு 5 நிமிஷம் நிற்க சொன்னால் நம்ம அப்படியே தடுமாறி கீழே விழுவுற நிலைமை போகும். அப்படி இருந்ததுன்னா அது என்ன அப்படின்னு சொன்னால் ஜாயின்ஸ்லேருந்து ஏற்படக்கூடிய அந்த மேலே வரக்கூடிய அந்த இன்புட் வந்து இல்லை, அதனால தான் அவங்களால கண்ணை மூடுனா நிற்க முடியல. கண்ணை திறந்தா அந்த இன்புட் இருக்கிறதுனால அவங்களால நிற்க முடியும். ஆனால் கண்ணை மூடுனா அவங்க கீழே விழுறதுக்கு போவாங்க. ஸோ இது வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த ஜாயின்ஸ்லேருந்து வரக்கூடிய இன்புட்ஸ் வந்து இல்லை அப்படின்றது கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சைன். இப்போ இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன சைன்ஸ் வச்சு எந்த இடத்துல பிரச்சனை அப்படின்றத நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். அந்த கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம கொடுக்கும்போது இது சரியாகும்.